அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த தீர்மானத்திற்கு ஹமாஸ் இன்றைய தினம் முக்கியமான பதிலை வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலுக்கு ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை அமெரிக்காவினால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே நேரத்தில் பல மொசாட் உளவாளிகளை ஈரான் தூக்கில் போட்டிருக்கின்றது. பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, என்ன நடைபெற்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்கா முன்மொழிந்த திட்டம் இருபது அம்ச திட்டம் குறித்து நாங்கள் ஏற்கனவே பார்வையிட்டிருந்தோம். அதில் என்ன விடயங்கள் எல்லாம் கூறப்பட்டிருந்தன, எவ்வாறான சரத்துக்கள் அடங்கியிருந்தன என கூறப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் ஹமாஸ் அமைப்பு இது தொடர்பில் அதிகாரபூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதல் கட்டமாக ஹமாஸ் அமைப்பு விடுத்திருக்கக்கூடிய இந்த செய்திக்குறிப்பில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் உடைய திட்டத்தை பகுதியளவு ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அதிகாரபூர்வமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிப்பதற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருப்பதுடன் அமைதி திட்டம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் எனவும் அமெரிக்க அமைதி திட்டத்தில் கூறப்பட்ட பல முக்கியமான விடயங்கள், அதாவது சரத்துக்கள் குறித்து விரிவான பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்பதை ஹமாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் ஒரே தடவையில் விடுவிப்பதற்கு ஹமாஸ் சம்மதித்திருக்கின்றார்கள். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் சம்மதித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா முன்வைத்த சில சரத்துக்களில் மாற்றங்கள் தேவை என்பதை ஹமாஸ் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இதே கருத்தை நேற்றைய தினம் கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் வெளியிட்டிருந்தார்கள். ஏனெனில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபுலக நாடுகளுடன் பேசும் பொழுது அவர்களுக்கு ஒரு இருபது அம்ச கோரிக்கைகளை அடங்கிய ஒரு வரைவை காண்பித்திருந்தார். ஆனால் நெதன்யாகுடன் பேசிய பின்னர் அந்த இருபது அம்ச கோரிக்கைகள் அடங்கிய வரைவில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தன. இது அரபுலக நாடுகளின் உடைய தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தாமல் நெதன்யாகுவினுடைய விருப்பத்திற்காக தன்னிச்சையாக மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் என்பதும் கூறப்பட்ட சூழ்நிலையில் இதை வெளிப்படையாகவே கத்தார், எகிப்து, பாகிஸ்தானினுடைய அரசு தலைவர்கள் குறிப்பிட்டார்கள். நாங்கள் பார்த்த தீர்வு திட்டம் இது கிடையாது, இதில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்று கூறப்பட்டது. அதேபோல் கத்தார் சில விடயங்கள் குறித்து விரிவான பேச்சுவார்த்தைகளும் திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் பகுதியளவில் ஹமாஸ் ஏற்றுக்கொண்டிருப்பதை அமெரிக்கா வரவேற்றிருக்கின்றது. அதில் குறிப்பாக காசாவுக்குள் வெளிநாட்டு நிர்வாகத்தை அனுமதிப்பதும் வெளிநாட்டு படைகளின் நுழைவும் ஏற்றுக்கொள்ள முடியாததெனவும் அதற்கு வாய்ப்பில்லை என்றும் ஹமாஸ் தலைமை தெரிவித்திருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா தலைமையிலான டொனி பிளேயர் தலைமையிலான ஒரு குழுவை அமைத்து வெளிநாட்டு படைகளை அங்கு கண்காணிப்பு நடவடிக்கைக்காக காசாவினுடைய கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்காக அனுப்புவதும் இதில் முன்வைக்கப்பட்ட முக்கியமான விடயமாக இருந்தது. நாங்கள் குறிப்பிட்டோம், வெளிநாட்டு படைகள் ஆரம்பத்தில் வந்தால் அதற்கு நிச்சயமாக தலைமையாக அமெரிக்கா இருப்பார்கள். அமெரிக்கா இருந்தால் அது இஸ்ரேலுக்கு சாதகமான ஒரு படையாகத்தான் இருக்கும். அங்கு மீண்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு படை காசாவில் நிறுத்தப்பட்டால் காசா மக்களுக்கு அவர்கள் முன்பு என்ன கொடுமைகளை செய்தார்களோ, முன்பே எவ்வாறான ஆக்கிரமிப்பை நடத்தினார்களோ அதை சுலபமாக செய்து விடுவார்கள். எனவே வெளிநாட்டு படைகளினுடைய பிரசன்னம் குறித்து நாங்கள் ஏற்கனவே கடந்த இரண்டு காணொளிகளில் மிகப்பெரிய ஐயம் வெளியிட்டிருந்தோம் என்று ஹமாஸ் இயக்கமும் அதை குறிப்பிட்டு விட்டார்கள். வெளிநாட்டு நிர்வாகத்தையோ வெளிநாட்டு படைகளையோ உள்ளே நுழைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தொடர்பில் விரிவாக பேச்சுவார்த்தைக்கு நாம் திறந்திருக்கின்றோம் என்று ஹமாஸ் தெரிவித்து விட்டார்கள். ஹமாஸின் உடைய இந்த விடயம் குறித்து ட்ரம்ப் சாதகமாக பதிலளித்திருக்கின்றார். ஹமாஸ் நீண்டகால அமைதிக்கு தயாராக இருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருப்பதுடன் இஸ்ரேல் காசா மீது குண்டு வீச்சுவதை உடனடியாக இந்த நிமிடத்திலிருந்து நிறுத்த வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான அச்சுறுத்தலை அல்லது எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார். காசா போர் நிறுத்த திட்டத்திற்கு அதிகாரப்பூர்வ பதிலை ஹமாஸ் வெளியிட்ட பின்னர் ட்ரம்ப் தன்னுடைய சமூக தள ரூத் சோசல் பதிவில் ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையில் அவர்கள் நீடித்த நிரந்தர அமைதிக்கு உதவுவதற்கு தயாராக இருப்பதாக நான் நம்புகின்றேன். இஸ்ரேல் உடனடியாக காசா மீதான குண்டு வீச்சை நிறுத்த வேண்டும். அவ்வாறு நிறுத்தினால் மட்டுமே இந்த திட்டத்தை வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும் என்றும் ட்ரம்ப் ஒரு கடுமையான துணியில் இஸ்ரேலுக்கு முதல் தடவையாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தும் பட்சத்தில் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் ஹமாஸ் இயக்கத்தினரும் பணைய கைதிகளை விடுதலை செய்தால் காசாவில் ஒரு விரிவான விரைவான போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. அடுத்து ஏதாவது கள நிலைமைகளில் இஸ்ரேல் ஏதாவது முன்னுக்கு பின் முரணாக செய்கின்றார்களா தெரியாது. ஏனெனில் இந்த நெதன்யாகு என்பவன் எப்படியாவது யுத்தத்தை நடத்தினால்தான் அவன் அரசியல் உயிர் வாழ முடியும். அதேபோல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய குற்றங்கள், மோசடிகள், ஊழல்கள், திருட்டுக்கள் போன்ற பல்வேறுபட்ட வழக்குகள் நெதன்யாகுவுக்காக இஸ்ரேலிய நீதிமன்றங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவற்றிலிருந்து தப்புவதற்கு அவன் இந்த யுத்தத்தை ஒரு காரணமாக வைத்து நீட்டித்து கொண்டு செல்லும் சூழ்நிலையில் இஸ்ரேல் ஏதாவது இடக்கு முடக்கான, அதாவது ஏதாவது இதை குழப்பக்கூடிய வேலைகளை செய்து குழப்பாவிட்டால் காசாவில் போர் நிறுத்தம் நெருங்கி இருக்கின்றது என்பதுதான் தற்போதுள்ள நிலைமை.
ஹமாஸ் இஸ்ரேல் அவர்களுடைய மோதல் வெற்றி தோல்வி என்பதற்கப்பால் அங்கு பாலஸ்தீன மக்கள் மிகப்பெரிய அளவிலான கொடுமைகளையும் ஒரு நேர உணவு கூட இல்லாமல் அங்கு குழந்தைகள் மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களுக்கு மருத்துவம் செய்வதற்கு மிகச்சிறிய அளவிலான மருத்துவ உபகரணங்கள் கூட மருத்துவமனைகளில் இல்லை. ஏன் மருத்துவமனைகள் கூட இல்லை, இஸ்ரேல் தகர்த்து விட்டார்கள். குண்டடிப்பட்டவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காயத்தோடு போராடி மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தினமும் மரணங்கள் அங்கே நூற்றுக்கணக்கில் நடைபெற்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் எப்படியாவது அந்த பூமியை அமைதிப்படுத்த வேண்டும், ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும். யார் வெல்லப் போகின்றார்கள், தோற்கப் போகின்றார்கள் என்பதற்கு அப்பால் காசாவில் ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், பாலஸ்தீன மண்ணில் மரணங்களற்ற ஒரு அமைதி ஏற்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது என்பதை பார்க்கலாம். தற்போதுள்ள நிலைமைகளில் அங்கு ஒரு போர் நிறுத்தம் பெறுவதற்குரிய வாய்ப்புகள் மிக நெருக்கமாக இருக்கின்றன. அடுத்து புளோட்டிலா கப்பல் தொகுதிகள், அது தொடர்பான விடயங்களை நேற்று பேசியிருந்தோம். ஸ்வீடனை சேர்ந்த கிரேட்டா துன்பர்க்கினுடைய இந்த குளோபல் சுமித் புளோட்டிலா தொகுதி இஸ்ரேலிய படைகளால் நாற்பத்தி இரண்டு கப்பல்களும் கைப்பற்றப்பட்டாலும் கூட உலகம் முழுவதும் பெரும் நெருப்பை பற்ற வைத்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு, அட்டூழியம், காசாவை நோக்கி அவர்கள் சென்றமைக்கான நோக்கம், மனிதநேய பணியாளர்களாக சென்ற நிராயுத பாணிகளை இஸ்ரேல் கடற்படை சர்வதேச கடற்பரப்பில் வைத்து கைது செய்த விடயங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக உலகம் முழுவதையும் திருப்பி இருக்கின்றது. நேற்றைய தினம் நாங்கள் தெரிவித்திருந்தோம், பல லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி இந்த குளோபல் சுமித் புளோட்டிலா கப்பலுக்கு ஆதரவை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இஸ்ரேலுடைய அட்டூழியங்களுக்கும் தங்கள் எதிர்ப்பை வெளியிட்ட சூழ்நிலையில் இன்று இத்தாலியினுடைய பத்திரிகை ரோம் நகரிலிருந்து வெளியிடுகின்றார்கள். நேற்றைய தினம் இத்தாலியில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டு இத்தாலியில் இதுவரை இல்லாத அளவுக்கு மக்கள் பங்கேற்ற ஒரு போராட்டமாக பதிவாக இருக்கின்றது. ஏறக்குறைய ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன், பதினைந்து லட்சம் மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதேபோல ஸ்பெயினிலும் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கண்டுகொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இந்த போராட்டம் இடம்பெற்றிருப்பதை பலரும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் அட்டூழியத்தனமாக அந்த கப்பல்களை சிறைப்பிடித்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக இன்று ஐரோப்பிய நாடுகளில் மில்லியன், லட்சங்கள் கிடையாது, ஆயிரங்கள் கிடையாது, மில்லியன் கணக்கான மக்கள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றமை பாலஸ்தீன நிலைப்பாடு குறித்து இந்த உலகத்தினுடைய ஆதரவு எவ்வளவு அதிகரித்திருக்கின்றது என்பதை தீர்க்கமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்த அமெரிக்காவினுடைய பத்திரிகைகள் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த மாதம் இந்த குளோபல் சுமித் புளோட்டிலா கப்பல் சென்று கொண்டிருந்த போது துனிசியாவுக்கு அருகே சென்ற போது மூன்று ட்ரோன்கள் அந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தியிருந்தன. இதை இஸ்ரேல் நடத்தி இருக்கலாம் என பலரும் கூறியிருந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அந்த தாக்குதலை தாங்கள் நடத்தியதாக எந்த ஒரு இடத்திலும் பதிவு செய்யவில்லை. இந்த ட்ரோன் தாக்குதலுக்கும் தங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பதைப் போலவே இஸ்ரேல் காண்பித்துக் கொண்டார்கள். எனவே பல ஐரோப்பிய நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் அங்கே இருந்த காரணத்தினால் ஐரோப்பிய நாடுகளை பகைக்க விருப்பமில்லாமல் இஸ்ரேல் இவ்வாறான ஒரு இட்டுக்கட்டிய விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று அமெரிக்காவினுடைய உளவுத்துறை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அக்சியோஸ் ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த மாதம் துனிசியாவுக்கு அருகே காசாவுக்கு செல்லும் உதவி படகுகள் மீதான ட்ரோன் தாக்குதல்களை நடத்த நெதன்யாகு தனிப்பட்ட ரீதியில் இஸ்ரேலிய கடற்படைக்கு அனுமதி அளித்திருக்கின்றார். இதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. இஸ்ரேலிய உளவு பிரிவுகளை காரணம் காட்டி தனிப்பட்ட முறையில் அந்த படகுகளில் சிலவற்றை ட்ரோன்களால் தாக்கி மூழ்கடிக்குமாறு நெதன்யாகு ஒரு கொடூரமான உத்தரவை பிறப்பித்திருந்தார் என்பதை அமெரிக்கா இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேலிய படைகளின் நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து தீக்குளிக்கும் சாதனங்களை ஏவியதாகவும் இதனால் இரண்டு கப்பல்கள் தீப்பிடித்தெறிந்து பாரிய சேதத்தை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டது. பின்னர் சர்வதேச அளவில் எழுந்த எதிர்ப்பின் காரணமாக ஏனைய கப்பல்கள் மீது இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல்களை நடத்துவதிலிருந்து பின்வாங்கி இருந்தார்கள் என்பதும் அங்கே முக்கியமான வெளியான கருத்துக்களாக இருக்கின்றது. எனவே மனிதநேய பணியாளர்கள் சென்ற கப்பல்களை கூட மூழ்கடிப்பதற்கு, அவர்களை கொலை செய்வதற்கு இஸ்ரேல் முயன்றிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து குஜஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலுக்கு உளவு வேலைகளில் ஈடுபட்டு ஈரானுக்குள் ஆயுதமேந்திய கிளர்ச்சியை நடத்துவதற்கு திட்டமிட்ட ஆறு மொசாட் உளவாளிகளை கைது செய்த ஈரான் அவர்கள் மீதான குற்றங்கள் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையிலும் நீதிமன்றத்திலும் உறுதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் அவர்களை தூக்கில் தொங்கவிட்டு கொலை செய்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அண்மைய சில நாட்களாக மொசாட் உளவாளிகள் பிடிக்கப்பட்டால், அவர்களுடைய குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் விரைவாக தூக்கில் போடப்படும் நடவடிக்கையை ஈரான் ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனில் மொசாட் வலையமைப்பினால் ஈரான் மிகப்பெரிய அழிவை சந்தித்திருந்தார்கள், மிகப்பெரிய சிக்கலை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். எனில் ஈரான் மீதான பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் ஆரம்பத்திலே உள்ளே ஓடியிருந்த மொசாட் முகவர்களால் இருபதுக்கும் மேற்பட்ட ஈரானின் முக்கிய தளபதிகள் அடுத்தடுத்து கொலை செய்யப்பட்டார்கள். ஈரானின் அணு விஞ்ஞானிகள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள், முக்கிய இராணுவ முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் மொசாட்டினுடைய ஆதிக்கத்தை முடிப்பதற்காக அல்லது அங்கு மொசாட்டுக்கு ஆதரவாக யார் செயற்பட்டாலும் அவர்களுக்கு உடனே மரண தண்டனை தான் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக ஈரானின் இந்த நடவடிக்கைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்கர்கள் சட்ட அமலாக்க மையங்களுக்கு முன்னால் தங்கள் நாட்டின் சொந்த கொடியை எரித்து ட்ரம்பின் அமெரிக்கா மோசமாக சென்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா தற்போது அமெரிக்காவாக இல்லை, இது அழிவு பாதையை நோக்கி செல்கின்றது என தெரிவித்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஏற்கனவே அமெரிக்க மாகாணங்களுக்குள் ட்ரம்ப் அமெரிக்காவுடைய மத்திய இராணுவத்தை அனுப்பியிருப்பதால் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. சாதாரண குழப்பங்களை அடக்குவதற்கு கூட அமெரிக்கா மத்திய இராணுவ தொகுப்பிலிருந்து இராணுவத்தினரை அனுப்புவது, பல்வேறுபட்ட மாகாணங்களில் அவர்களுடைய சொந்த இராணுவம் போலீஸ் இருக்கின்ற பொழுது கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பல மாகாணங்கள், மெக்சிகன், கலிபோர்னியா போன்ற மாகாண கவர்னர்கள் இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வரவு செலவு திட்டம் தோல்வியடைந்து அமெரிக்க அரசு முற்றாக முடங்கி இருக்கின்றது. அதாவது அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலையில் லட்சக்கணக்கான ஊழியர்கள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டிய துர்ப்பாக்கத்துக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் சட்ட அமலாக்க மையங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய போராட்டம் அமெரிக்க அரசு ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக நடைபெற்றதில் தங்கள் சொந்த கொடியை அவர்கள் எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக பிரான்சில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் பட்ஜெட்டில் அரசாங்க செலவினங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நிலையில் சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைகளுக்கும் கூடுதலான நிதி ஒதுக்கப்படுவதற்கு பதிலாக குறைவான நிதி ஒதுக்கப்பட்டமையால் மக்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். புதிய பிரதமராக செபாஸ்டியன் லெகோர்னு நியமிக்கப்பட்டார். அவருடைய நியமனமும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை தூண்டியிருக்கின்றது. இதனிடத்தில் போராட்டக்காரர்கள் நாடு முழுவதிலும் மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருப்பதால் பல இடங்களில் நகரங்கள் முடங்கி இருக்கின்றன. எண்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்டோர் போராட்டங்களில் குவிந்திருப்பதால் போராட்டக்காரர்களை விலக்கி விடுவது அல்லது கட்டுப்படுத்துவது கடினமாக இருப்பதாக பிரான்சினுடைய காவல்துறை தெரிவித்திருக்கின்றார்கள். போராட்டம் உக்கிரமடைந்துள்ள சூழ்நிலையில் உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமான ஈபிள் கோபுரம் மூடப்பட்டிருக்கின்றது. ஆன்லைனில் முன்பதிவு செய்திருந்த சுற்றுலா பயணிகளுக்கு இது குறித்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் முழுவதும் போராட்டங்கள் விரிவடைந்து செல்வதால் மேக்ரோன் அரசு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை, உள்நாட்டு சிக்கலை அங்கே சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது பிரான்ஸ் அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.